சில விஷயங்களை பொக்கிஷமா வைக்க முடியும். அன்றைக்கு பொக்கிஷம் அப்படிங்கிறது என்ன அர்த்தத்துல பயன்படுத்தப்பட்டிருக்குன்னா, கிடைக்காத ஒன்று. பொதுவா பொக்கிஷத்தை என்ன செய்வாங்க? ஒளிச்சு வைப்பாங்க, மறைத்து வைப்பார்கள், யாருக்குமே கிடைக்கக்கூடாது. ஏன்னா அது ஒரு பொக்கிஷம், அது பணம் என்று அல்ல. பணம் எல்லாருக்கிட்டையும் இருக்கும், ஆனா பொக்கிஷம் எல்லாருக்கிட்டையும் இருக்காது. அப்ப ஒரு பொக்கிஷம் எனக்கு வந்துருச்சுன்னா அந்த இதை பாதுகாத்து வைப்பேன், ஒளிச்சு வைப்பேன். அந்த அளவுக்கு அது ரொம்ப முக்கியமான ஒன்று. அதற்கு இன்னொரு வார்த்தை என்ன? புதையல்னு சொல்லலாம். இப்ப கிறிஸ்தவர்களுக்கு எது பொக்கிஷமாக இருக்க வேண்டும்னு நீங்க நினைக்கிறீங்க? அவங்க லைஃப்ல இதுதாங்க பொக்கிஷம் அப்படின்னு சொன்னா எதுவாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்கள்? தேவனுடைய வார்த்தைகளா? உண்மைத்தான் சொல்றீங்களா? அப்படி சொன்னாதானே பிரதர். தியரி என்னது அது, ஆனா பட் பிராக்டிக்கலா நாங்க என்ன பண்ணிக்குவோம், வேற வச்சுக்குவோம். சரி, தேவனுடைய வார்த்தை நமக்கு என்னவா இருக்கணும்? பொக்கிஷமாக இருக்க வேண்டுமா? இருக்கிறதா? கரெக்டா தான் நீங்க பதில் சொல்லி இருக்க வேண்டும் பிரதர். ஆனா இல்ல, கரெக்ட் இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருந்தா கொஞ்சம் மனசு குளிர்ந்திருக்கும். ஆனால் இருக்க வேண்டும் என்று நீங்கள் உண்மையை சொன்னதுனாலே இன்னும் மனது குளிர்ந்திருக்கிறது. சரி, கர்த்தருடைய வசனம் பொக்கிஷமாக இருக்க வேண்டும் சொல்லிட்டீங்க. அடுத்து என்ன பொக்கிஷமா இருக்கலாம்? பரலோக ராஜ்யம் எனக்கு பொக்கிஷமாக இருக்க வேண்டும். ரைட். வேற தேவனுடைய காரியங்கள் அது எல்லாமே ஒண்ணுதான். தேவ பிரசன்னம், வார்த்தையின்படி நடக்குதல், ரட்சிப்பு. Okay okay. இப்ப மனசுக்குள்ள நீங்களே ஒரு விஷயத்தை வச்சுக்கோங்க. உங்களுடைய பொக்கிஷமாக எது இருக்கிறது அப்படின்னு ஒரு நிமிஷம் நீங்களே கண்ணெல்லாம் மூட தேவையில்லை, கையை தூக்க தேவையில்லை, காலை தூக்க தேவையில்லை. நீங்க நின்றுக்கிட்டே அழகா என்ன செய்ய முடியும்? ஆராய்ச்சி பண்ண முடியும். ஏன்னா மனுஷன் ஒருத்தன் மட்டும்தான் பார்த்துக்கிட்டே இங்கிருந்து அமெரிக்கா டிராவல் பண்ண முடியும், அங்கிருந்து ஆப்பிரிக்கா போக முடியும், அம்ஜிக்கரைக்கு வர முடியும். ஒரு செகண்ட் அவ்வளவுதான். பாத்தீங்களா? உங்ககிட்ட பேசிக்கிட்டே நான் அமெரிக்காலாம் போயிட்டு வந்துட்டேன். நீங்க இப்ப வீட்டுக்கெல்லாம் போயிட்டு வந்திருப்பீங்க. என்ன குழம்பு வைக்கலாம், என்ன சாம்பார் வச்சிருக்கிறோமா, மீன் வைத்திருக்கிறோமா? உங்க மனதுக்குள்ளேயே அடுத்த செகண்ட் நீங்க என்ன செய்ய முடியும்? ஆராய முடியும். உங்களுடைய பொக்கிஷம் என்னவாக இருக்கிறது? உண்மையிலே கர்த்தருடைய வார்த்தை எனக்கு பொக்கிஷமாக இருந்தால் கடந்த ஒரு வாரத்தில் அந்த பொக்கிஷத்தை என்ன செய்தீர்கள்? பத்திரமா பூட்டி யாரும் எடுக்காத, ஏன் நானே எடுக்கக்கூடாதுன்னு பிரதர் அப்படி பீரோக்குள்ள பூட்டி சாவியை தூக்கி எறிஞ்சிட்டேன். ஏன்னா அது எங்களுக்கு பொக்கிஷம், யாரு கையிலும் கிடைத்து விடாமல் நாங்க வைத்திருக்கிறோம். இப்ப புரிகிறதா? நம்ம உண்மையிலே ஆன்மீகவாதி என்று சொன்னால் இயற்கை அல்லது என்னுடைய பொக்கிஷம், என்னுடைய ஆர்வம் எங்க இருக்கிறதோ அதன் அடிப்படையில நான் செயல்படுவேன். அது இல்லாதனாலதான் நிறைய பேர்னால பிரதர் என்னன்னு தெரியல நான் சோர்ந்து போயிருக்கிறேன், என்னன்னு தெரியல, என்னால பைபிள் வாசிக்க முடியல, என்னால ஜெபிக்க முடியவில்லை, கிறிஸ்துவுக்குள் வளர முடியவில்லை, சபைக்கு போறதுக்கு எனக்கு பிடிக்கவே இல்லை, நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி வருகிறது. ஆனால் யாருமே என்னன்னு தெரியல பிரதர், எனக்கு முன்னாடி லெக் பீஸ் இருந்தா கூட சாப்பிட முடியவில்லை. இந்த மாதிரி நமக்கு எதுவுமே தோண மாட்டேங்குது. வயிறு அப்படியே பசி ஆட்டோமேட்டிக்கா அந்த டைம் ஆனா பசி எடுத்து விடுகிறது, நாம சாப்பிட்டு விடுகிறோம். அதிகபட்சம் ரொம்ப ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தா மட்டும்தான் எதையுமே சாப்பிட முடியாத ஒரு சூழ்நிலை வருகிறது. புரிகிறதா உங்களுக்கு? உடல் ரீதியா ஏதோ ஒரு பிரச்சனை வரும் பொழுது என்னால் என்ன செய்ய முடியல, சாப்பிட முடியவில்லை. அது வரைக்கும் இந்த வாய் அந்த சாப்பாடை பார்த்த உடனே இதுக்கு போய் எப்படா சாப்பிட்றதுன்னு யோசித்து கொண்டிருக்கிறேன். ஆனால் ஏதோ ஒரு பிரச்சனைன்னு வந்த உடனே என்னால் அதை அணுக முடியவில்லை. இப்ப நமக்கே தெரியுது சரீரத்தில் ஏதோ பிரச்சனை இருக்கு. நான் உடனே சரீரத்தை என்ன பண்ணிடுறேன், ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் டாக்டர்கிட்ட காண்பித்து அதை சரி செய்து விடுகிறேன். வீட்டில் பிரியாணியா முழுங்க ஆரம்பித்து விடுகிறேன். ஆன்மீக வாழ்க்கை என்று வரும் பொழுதும் இதுதான், ஏதோ சம்திங் ராங், எனக்கு இதுல எல்லாம் பற்று இல்லை என்று சொல்லும் பொழுது, என்னால் இதையெல்லாம் சரிவர செய்ய முடியவில்லை என்று சொல்லும் பொழுது, எங்கேயோ நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னு அர்த்தம், உங்களுடைய உள்ளான மனிதன்ல ஏதோ ப்ராப்ளம் நடந்துகிட்டு இருக்குன்னு அர்த்தம்.